Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா மொத்தமாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு 78 படங்கள் நடித்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்குறாங்க. தமிழில் 27 படங்களும், தெலுங்கில் 23 படங்களும், ஹிந்தியில் 10 படங்களும், கேமியோ ரோலாக ஒரு 17 படங்களும், மலையாளத்தில் ஒரு படமும் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 78 படங்கள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயிலான வீடியோவை நம்ம இப்போ பார்த்துடலாங்க. தமிழில் 27 படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக 6ஆம் ஆண்டு தன்னுடைய 17வது வயசில் கேடி அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு தமிழில் நடிச்சிருக்கிறாங்க.
பார்த்துடலாங்க.
இதில் பிரியங்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ரவிகிருஷ்ணா கூட ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 18வது வயசில் வியாபாரி அப்படிங்கிற படம் மூலமாக நடிச்சிருக்கிறாங்க எஸ்.ஏ. சூர்யா கூட. இதில் சாவித்திரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் அதே சேம் வருஷம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 18வது வயசில் கல்லூரி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சோபனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அகில் அப்படிங்கிற ஆக்டர் கூட நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் படிக்காதவன் அப்படிங்கிற படத்தில் தனுஷ் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் காயத்ரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் அயன் படம் மூலமாக சூர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து யமுனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா சித்தார்த் வேணுகோபால் அப்படிங்கிற ஆக்டர் கூட நடிச்சிருக்கிறாங்க. இதில் மதுமிதா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறாங்க. 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் கண்டேன் காதல் அப்படிங்கிற படத்தில் பரத் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் பையா படம் மூலமாக கார்த்தி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் சாருலதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் சுறா படம் மூலமாக விஜய் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இதில் வந்து பூர்ணிமா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் தில்லாலங்கடி அப்படிங்கிற படம் மூலமாக ஜெயரவி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து நிஷா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 11வது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் சிறுத்தை அப்படிங்கிற படத்தில் கார்த்தி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் ஸ்வேதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 12வது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் வேங்கை அப்படிங்கிற படத்தில் தனுஷ் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் ராதிகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 13வது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் வீரம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அஜித் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் கோப்பெரும் தேவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க.
14வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பாகுபலி படம் மூலமாக பிரபாஸ் கூட இணைஞ்சிருக்காங்க. இதில் அவந்திகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 15வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் வாசும் சரவணா ஒன்றா படித்தவங்க அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 16வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் தோலா அப்படிங்கிற படம் மூலமாக திரும்பவும் கார்த்தி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் கீர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 17வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் தர்மதுரை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி கூட நடிச்சிருக்கிறாங்க. இதில் சுபாஷினி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 18வது படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் தேவி அப்படிங்கிற படத்தில் பிரபுதேவா கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் தேவி ரூபா அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. 19வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் கத்தி சண்டை அப்படிங்கிற படத்து கூட விஷால் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இதில் திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 20வது படம் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பாகுபலி 2 அப்படிங்கிற படத்தில் பிரபாஸ் கூட திரும்பவும் இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் வந்து அவந்திகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 21வது படமாக 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் அப்படிங்கிற படத்தில் சிம்பு கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் ரம்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 22வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் ஸ்கெட்ச் அப்படிங்கிற படத்தில் விக்ரம் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் அமுதவல்லி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 23வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் கண்ணே கலைமானே அப்படிங்கிற படத்தில் உதயநிதி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. 24வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் தேவி 2 படம் மூலமாக பிரபுதேவா கூட ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் தேவி ரூபா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 25வது படம் 2019வது வருஷத்தில் தன்னுடைய 30வது வயசில் பெட்ரமாக்ஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 26வது படம் 2019வது வருஷத்தில் தன்னுடைய 30வது வயசில் ஆக்ஷன் அப்படிங்கிற படத்தில் விஷால் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 27வது படம் 2024வது வருஷத்தில் தன்னுடைய 34வது வயசில் அரண்மனை 4 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுவரை 2024 வரை 27 படங்கள் தமிழில் நடிச்சிருக்கிறாங்க தமன்னா. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி பார்த்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் 23 படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. தெலுங்கில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 23 படங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயசில் ஸ்ரீ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து மஞ்சு மஞ்சே அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் சந்தியா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 18 வயசில் ஹாப்பி டே அப்படிங்கிற படத்தில் மது அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருண் சந்தோஷ் அவங்களுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் காளிதாஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சித்தார்த்து கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கீதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படத்துக்கு பேர்லாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் 100% லவ் அப்படிங்கிற படத்தில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து மகாலட்சுமி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் பத்ரிநாத் அப்படிங்கிற படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் ஊஷரவல்லி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. எட்டாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ராஷா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ராம் சரணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சித்ரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் எண்டு காந்தே பிரேமாந்தா அப்படிங்கிற படத்தில் ராம் போதினி அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. பத்தாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ரேப்பல் அப்படிங்கிற படத்தில் பிரபாஸ்க்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் நந்தினி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 11வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் கேமராமேன் காங்காதே ராம் பாபு அப்படிங்கிற படத்தில் பவன் கல்யாணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கங்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 12வது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் தடாக்கா அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நாக சைத்தன்யாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் பல்லவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 13வது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் ஆகாது அப்படிங்கிற படத்தில் மகேஷ் பாபு கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சரோஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 14வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பெங்கால் டைகர் அப்படிங்கிற படத்தில் ரவி தேஜோக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 15வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் நான் நேவு அப்படிங்கிற படத்தில் கல்யாண் ராம் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதுலேயும் மீரா அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. 16வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் நெக்ஸ்ட் என்ட்ரி அப்படிங்கிற படத்தில் சுதீப் கிருஷ்ணா அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து தம்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 17வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் F2 அப்படிங்கிற படத்தில் வருண் தேஜ் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்களே. இதில் வந்து ஹரிஷ்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 18வது படம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் படங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் சைரா சி நரசிம்ம ரெட்டி அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து லக்ஷ்மி நரசிம்மங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. படம் வந்து தமிழ்லேயும் ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நயன்தாராவும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண. 19வது படம் 2021 வருஷத்தில் தன்னுடைய 32வது வயசில் சீதி மார் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. சந்து கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. 30வது படம் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் மெட்ரோ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. 21வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் F3 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து வருண் தேஜோ கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. 22வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் துண்ட சீதா காலம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சத்யதேவ் அப்படிங்கிற கதாநாயகன் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. லாஸ்ட் படம் பார்த்துலாங்க. லாஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 23வது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் போலோ சங்கர் அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 23 படங்கள் நடிச்சிருக்காங்க நடிகை தமன்னா. இன்னும் நிறைய படங்கள் நடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். நம்ம தெலுங்கில் 23 படங்கள் நடித்ததை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஹிந்தியில் நடித்த 10 படங்களை பற்றி பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயசில் சாந்த் சே ரேஷன் ஷேக்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஜியோ ஓபிரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சமீர் அப்படிங்கிற ஆக்டருக்கு ஜோடி சேர்ந்திருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் ஹிம்மத் வாலா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ரேகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் அஜய் தேவன் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. மூணாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் ஹம் சர்க்கிள்ஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சனையா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. சேஃப் அலிகான் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. நாலாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இல்லை ஷாக்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அஜய்குமாருக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் டுக் டுக் டுடியா அப்படிங்கிற படத்தில் தேவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் காமோஷி அப்படிங்கிற படத்தில் பிரபுதேவாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து ஷுட்பி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் பப்ளி பவுன்சர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பப்ளி பவுன்சர் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் பிளான் ஏ பிளான் பி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க.
இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது படத்துக்கு போயிடலாம். ஒன்பதாவது படத்துக்கு போயிடலாம். ஒன்பதாவது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் லாஸ்ட் ஸ்டோரி 2 அப்படிங்கிற படத்தில் சாந்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் வேதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தமன்னா 10 படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் 9 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 10வது படம் இன்னும் ஷூட்டிங்கில் இருக்குங்க. ஓகே, இந்த படத்தில் என்ன படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில். ஹிந்தியில் நடித்த 10 படங்களை பற்றி பார்த்தாச்சு. அப்புறம் கேமியோ ரோலா, அதாவது தனித்துவமாக நடித்த படங்களை பற்றி ஒரு 17 படங்கள் நடிச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. 8ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் நேற்று இன்று நாளை அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருக்கிறாங்க. இது தமிழில் தாங்க வந்திருக்கு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா தமிழில் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் கோ படத்தில் ஒரே ஒரு பாட்டுக்கு ஹிம்செல்பாவே கதாநாயகியாகவே வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்த மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் நண்பன்டா அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் இஞ்சி இடுப்பழகி அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருப்பாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் ஜெயிலர் படத்தில் ஒரு சாங்குக்கு ஆடியிருப்பாங்கங்க. இந்த சாங் ரொம்ப ஃபேமஸான சாங்கு. இந்த சாங் எத்தனை பேருக்கு பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்குக்கு போயிடலாம். இதுவரை தமிழில் வந்து 5 படங்கள் கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. தெலுங்கில் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்கங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் நின்னே ரோடு ரோப்பு அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பாவே நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா, அதாவது ஏழாவது படம் பார்த்திங்கன்னா 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் ஜீரோ சைஸ் அப்படிங்கிற படத்தில் தெலுங்கில் த ஹிம்செல்பாக நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் ஆபாக்கா அப்படிங்கிற மராத்தி படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் ரெடி அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் அல்லுடு ஜீனு அப்படிங்கிற படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. 11வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஸ்பீடு லோடு அப்படிங்கிற படத்தில் ஒரு கேமியோ ரோல் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 12வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஜாகுவார் அப்படிங்கிற படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 13வது படம் பார்த்துடலாம். 13வது படம் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் ஜெய் லாகுவா குவா அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. 14வது படம் 2020ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் சரிலேரு நிக்கோ வரோ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. 15வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் கனி அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க கேமியோ ரோலாக. ரெண்டாவது கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் கேஜிஎஃப் அப்படிங்கிற படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் கேமியோ ரோலில் வந்து பார்த்திங்கன்னா 17 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. 5 படங்கள் தமிழ்லையும், ஒரு படங்கள் மராத்திலையும், 9 படங்கள் தெலுங்குலையும், 2 படங்கள் வந்து கன்னடத்துலேயும், மொத்தம் பார்த்திங்கன்னா 17 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நடிகை தமன்னா.
இப்போ
கேமியோ ரோலில் 17 படங்கள் பண்ணதை பற்றி பார்த்தாச்சு. இப்போ மலையாளத்தில் ஒரே ஒரு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் பந்த்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. ஓகே, 23இல் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ரிலீஸ் ஆகலை. மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழில் 27 படங்களும், தெலுங்கில் 23 படங்களும், ஹிந்தியில் 10 படங்களும், கேமியோ ரோலாக 17 படங்களும், மலையாளத்தில் ஒரே ஒரு படங்களும், மொத்தம் சேர்த்து 78 படங்கள் இதுவரை இண்டஸ்ட்ரிக்கு நடித்து கொடுத்துருக்காங்க. இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.